அளவு பிளவுஸ் வச்சு டாட்ஸ் எப்படி மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுன்னு தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைனிங் வச்சு தைச்சாச்சு. தைச்சதுக்கு அப்புறமேலே இப்படி ரைட் சைடில் தான் நான் வந்து போட்டிருக்கிறேன். போட்டதுக்கு அப்புறமேலே இப்போ நம்ம அளவு ஜாக்கெட் வச்சு எப்படி வந்து மெஷர்மெண்ட்ஸ் எடுக்கிறது அப்படிங்கிறத பார்த்தலாம். இப்போ கொக்கி பக்கம் தான் நான் அளவுக்காக எடுத்திருக்கிறேன். அந்த கொக்கி பக்கத்தில் நம்ம வந்து இப்படி உள் சைடு வந்து ப திருப்பிக்கோங்க. இப்படி ஃப்ரண்ட் மேல் பக்கமாக வச்சுட்டு இங்கே பாருங்க, இது ஃபர்ஸ்ட் வந்து இந்த பட்டியிலிருந்து இந்த ஃபர்ஸ்ட் டாட் வர வரையும் எவ்வளோ தூரம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து இந்த இடத்துல ஒரு கால் இன்ச் அளவில் மட்டும் நம்ம வந்து விட்டுடலாம். விட்டதுக்கு அப்புறமேல இந்த இடத்துல இருந்து இவ்வளோ தூரம் கரெக்டாக அந்த மார்க் வந்து எந்த இடத்துல வருது அப்படிங்கிறத பார்த்து மார்க் பண்ணிக்கேன். அடுத்து வந்து இப்படி உள் பக்கமாக திருப்பி விட்டுட்டு இந்த பிசுறு எடுத்துட்டு இந்த பிசுறுல இருந்து இது வரை எவ்வளோ தூரம் வருது அப்படிங்கிறத பார்த்து ஒரு மார்க் பண்ணிட்டு அதே மாதிரி இந்த இடத்துல இருந்து இன்னொரு மார்க் வந்து பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நமக்கு இது வந்து பாருங்க ஒரு அன்ஈவனாக இருக்குது. அப்படி இருக்கிறப்ப நம்ம இதை எப்படி கரெக்ட் பண்றது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம இந்த மாதிரி லைட்டாக பெண்ட் பண்ணி கட் பண்ணிட்டோம் அப்படிங்கிறப்ப இந்த இடம் ஒரு சின்ன கட் கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் இந்த இடத்துலயும் ஒரு சின்ன கட் கொடுத்துடலாம். இப்போ வந்து நமக்கு இது வந்து ஈவனாக வந்து இருக்குது. இப்போ இந்த மாதிரி கட் பண்றதுனால நமக்கு ஏதாவது கொஞ்சம் முன்ன பின்ன வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது, கரெக்டாக தான் இருக்கும். இப்போ அப்படியே நம்ம மார்க் பண்ண அளவுல இந்த மாதிரி வந்து ரெண்டா மடிச்சுக்கோங்க. மடிக்கும் போது கரெக்டாக இந்த மாதிரி ஷோல்டர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ பாருங்க நான் மடிச்சிருக்கேன், மேல இருந்து கீழே வரையும் அப்படியே வந்து மடிச்சிருக்கப்ப ஷோல்டர் வந்து நமக்கு சென்டரா தான் வந்து வரும். அப்படிதான் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். அப்படி இருந்தாதான் அந்த கப் சைஸ் வந்து எங்கேயுமே முன்ன பின்ன நகராம இருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்து இந்த ஃபர்ஸ்ட் டாட் முடியிற வரையும் எவ்வளவு டிஸ்டன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து இந்த அளவுல நான் வந்து ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிட்டு இதை வந்து நம்ம இப்போ வந்து ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துடலாம். இதே போலவே தான் இந்த சைட்லையும் நம்ம வந்து மார்க் பண்ணதுல ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துக்கணும். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா செகண்ட் டாட். செகண்ட் டாட்டுக்கு நான் வந்து ஒரு பக்கம் மடிச்சு வச்சிருக்கேன், ஒரு பக்கம் இன்னும் தைக்கல. அதனால வந்து அந்த சைடு மட்டும் கால் இன்ச் எக்ஸ்ட்ராவா விட்டுட்டு இந்த மாதிரி ரெண்டா ஃபோல்டு பண்ணிக்கலாம். ஃபோல்டு பண்ணிட்டு அளவு பிளவுஸ்ல எந்த அளவு வருது அப்படிங்கிறத பார்த்து நம்ம செக் பண்ணி அதே அளவுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணிடலாம். அதே மாதிரி இந்த சைட்லயும் ஒரு கால் இன்ச் அளவுல வந்து விட்டுட்டு அதுக்கப்புறமே நீங்க வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணதுக்கு அப்புறமே இப்போ வந்து நமக்கு இது வந்து பி சைடு வந்து வருது. இந்த ஃபர்ஸ்ட் டாட்டுக்கும் செகண்ட் டாட்டுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் வந்து கரெக்டா இருக்கா அப்படிங்கறத நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வச்சு பாத்துக்கோங்க. இது வந்து கரெக்டா இருக்கு அப்படிங்கறதுனால இது வந்து நான் செகண்ட் தையலையும் வந்து நான் வந்து போட்டு விட்டுறேன். இதே அளவு வச்சு தான் நம்ம வந்து இன்னொரு சைடுமே வந்து பிடிக்க போறோம். அடுத்தது இப்போ தேர்டோட அளவு வந்து போட்டுக்கலாம். இப்போ இந்த தேர்டோட அளவு வந்து எடுக்கிறப்ப நீங்க ஆம்கோல் கிட்ட இருந்து அந்த தேர்ட் டாட் வந்து எந்த இடத்துல வருது அப்படிங்கிறத பார்த்து மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம வந்து மார்க் பண்ணும்போது மேலே ஷோல்டருக்கு கால் இன்ச் அளவுல வந்து விட்டுட்டு அதுக்கு அடுத்தது இந்த தேர்ட் டாட் எந்த இடத்துல வருது அப்படிங்கிறத பார்த்து அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிட்டு இந்த ஃபர்ஸ்ட் டாட்டையும் இந்த தேர்ட் டாட்டோட மார்க்கையும் இப்படி ரெண்டையும் ஒண்ணா பிடிச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த மாதிரி வந்து வந்துரும். அந்த ஷேப் அந்த ஷேப் இந்த மாதிரி வந்து எடுத்து விட்டுட்டு இப்போ தேர்ட் டாட் வந்து எந்த அளவுல இருக்கு, எவ்வளவு தூரம் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு இது போல நீங்க வச்சீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் டாட் இந்த இடத்துல இருக்கு, தேர்ட் டாட்டோட அளவு இந்த இடத்துல இருக்கு. இதையும் நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இந்த ரெண்டோட அளவுமே சரியா தான் இருக்குது. அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த செகண்ட் டாட்டுக்கும் தேர்ட் டாட்டுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் வந்து சரியா இருக்கா அப்படிங்கிறத செக் பண்றேன். நமக்கு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது. அதனால வந்து இந்த இதோட அளவை நம்ம வந்து கம்மி பண்ணிக்கலாம். ஏன்னா இதோட அளவு தான் நமக்கு கொஞ்சம் அதிகமா இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம அளவு பிளவுஸை வச்சு இந்த மாதிரி நம்ம பிளவுஸ் டாட் வந்து மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, இப்படி போட்டால் எந்த அளவுக்கு வந்து எடுப்பா அந்த கப் ஷேப் வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.